RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். விளாங்காடு பாக்கத்தில் திமுக சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் புழல் ஒன்றியம் விளாங்காடு பாக்கம் ஊராட்சி திமுக சார்பில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அவர்களின் ஆலோசனையின் பேரில் புழல் ஒன்றிய கழக முன்னாள் செயலாளர் வழக்கறிஞர் புழல் பி சரவணன் தலைமையில் மறைந்த முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இனிப்புகள் வழங்கி ஐம்பதுக்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் விளாங்காடு பாக்கம் கிளை கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வந்தண்ணா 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 அண்ணா.
நீ எடுத்துட்டு வா. என் கிளாஸ் மட்டும் எல்லாம் எடுப்பாச்சா?
கிளாஸ்மேட்டா?
அண்ணன் தளபதி, தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, கலைஞர் புகழ் ஓங்குக. ஓங்குக.